அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவ சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
ஜோதி அருட்பெருஞ்சோதி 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 சிவய சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
சரவண ஜோதியே நம நம. எல்லா உயிரும் பெற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகனர்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் பெற்று வாழ்க, பருவமழை தவறாது போயிட்டும், முருகனருள் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
அகத்தீசாய நம. நந்தீசாய நம.
திருமூல தேவாய நம.
திருமூல தேவாய நம.
கரூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம.
கரு தேவாய நம. பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
பிராமண தேவாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தில் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரிப்பு கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்து நாட்களிலும் நடைபெறும் அன்னதானம் நிதி நடைபெறவும், எனக்கு பொருளை கொடுப்பாலும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ நோக்கம்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஆசானாசியால் வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி வேண்டுகிறோம்.
நம்பினேன் ஐயனை நட்டாற்றில் என் கைகள் நழுவிடாத அருள் புரிய வேண்டுகிறேன். 26/9/2025 வெள்ளிக்கிழமை மதிய உணவாக சக்கரை பொங்கல், சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, உருளைக்கிழங்கு பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. மூலிகை கஞ்சி வெள்ளைப்பூடு, ஜீரகம், மிளகு, திப்பிலி போட்டது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு டாக்டர் ராமகிருஷ்ணன் ஐயா சாரதம்மா குடும்பத்தார்கள், பேத்திகள் யாழினி சித்தாரா குடும்பத்தார்கள், அரவிந்த் கண் மருத்துவமனை குழுமம் திருநெல்வேலி மற்றும் உமா ஜானகிராமன் அம்மா குடும்பத்தார்கள் தென்றல் நகர். திரு வெங்கட சுப்பிரமணியன் வித்யாம்மா அவர்கள் பேத்தி அனுசுயாவுக்கு இன்று முதல் பிறந்தநாள். பிறந்தநாள் காணும் குழந்தை அனுசுயாவுக்கு நல்ல உடல்நல, நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்கின்னு வேண்டுகிறோம். திரு அர்ஜுன் அமிதா தம்பதியர்களின் குழந்தை அனுசுயாவுக்கு முதல் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் குழந்தை அனுசுயாவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கின்னு வேண்டுகிறோம். அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏல. மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸில். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு வெங்கட சுப்பிரமணியன் ஐயா வித்யாம்மா அவர்களின் பேத்தி அனுசுயாவுக்கு முதல் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். திரு அர்ஜுன் அமிதா தம்பதியர்களின் மகள் குழந்தை அனுசுயாவுக்கு முதல் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் குழந்தை அனுசுயாவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கின்னு வேண்டுகிறோம். மற்றும் ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசியா கொலம்பஸில். மற்றும் உமா ஜானகிராமன் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் தென்றல் நகர். டாக்டர் ராமகிருஷ்ணன் ஐயா சாரதாம்மா பேத்திகள் யாழினி சித்தாரா குடும்பத்தார்கள் அரவிந்த் கண் மருத்துவமனை குழுமம் திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருந்துன்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவரும் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க இந்த உணவு. கடந்த 11 வருஷமா தினமும் நடக்கு. கொரோனா காலகட்டத்திலே உணவு கொடுத்த இடம். பக்கத்து போயிட்டு வாடலாம் சொல்லுங்க. முடியாதவங்க பாத்திரம் கொடுத்தா வாங்கிட்டு வாங்க. சாப்பிட வாங்கிறது தட்டில் வாங்குறது சாப்பிட்றதுக்கு, பாத்திரத்தில் வாங்குறது பேசிட்டு கொண்டு போகிறதுக்கு. ஒரு ஆளுக்கு ஒரு தட்டு, ஒரு ஆளுக்கு ஒரு தட்டு சார். ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் ராமகிருஷ்ணன் ஐயா சாரதாம்மா குடும்பத்தார்கள், பேத்திகள் யாழினி சித்தாரா குடும்பத்தார்கள், அரவிந்த் கண் மருத்துவமனை குழுமம் திருநெல்வேலி மற்றும் ரெகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சதானா அவங்க இருக்கிறது யோசனை குழம்புல மற்றும் வெங்கட சுப்பிரமணியன் ஐயா வித்யாமா அவர்கள் பேத்தி அனுசியாவுக்கு முதல் பிறந்த நாள், குழந்தை அனுசியாவுக்கு முதல் பிறந்த நாள். அர்ஜுன் அமிர்தா தம்பதியர்கள் மகள் அனுசியாவுக்கு இன்று முதல் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் அனுசியாவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள் விஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். அவங்க இருக்கிறது யுஎஸ்ஏல. மற்றும் உயர் திரு உமா ஜானகிராமன் அம்மா குடும்பத்தார்கள் தென்றல் நகர். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொண்டாரி வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கொடுக்குறோம். வாங்கி பயனடைக்குமா. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
ஏமாக்கா? எங்க
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி கிளைச்சங்க அலுவலகம் தியாகராஜ நகர் இபி ஆஃபீஸ்க்கு ஏத்தால இருக்கு. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. தினமும் நடக்கிற அன்னதானம் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் விடுமுறை, மற்ற எல்லா நாளும் உண்டு. 12லேருந்து 1:30 வரை உண்டு. பக்கத்து போயிட்டு வாடலாம் சொல்லுங்க. குடிக்க நல்ல தண்ணி பிடிச்சிக்கிடுங்க. எவ்வளோ நாளும் மினரல் வாட்டரு 5 லிட்டர் can கொண்டு வந்தாலும் பிடிச்சிக்கலாம். ஓம் அகத்தீசாய நமஹ.
இங்கே வாங்க. அப்புறம் சக்கரை பொங்கல் இருக்குது, ஊறுகாய் இருக்குது, உருளைக்கிழங்கு இருக்குது, வாங்கிக்கோங்க.
வாங்கம்மா, வாங்க அம்மா, வாங்க.